Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
Kovai K N G புதூரில் அமைந்துள்ள அமிர்தா இன்டர்நேஷனல் இன்ஸ்டிட்யூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மென்ட் கல்லூரியில் விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை திருவிழா போட்டிகள் நடைபெற்றது. இதற்கு கல்லூரியின் சிஇஓ சுரேஷ்குமார் தலைமை தாங்கினார். ரேடிசன் ப்ளூ எக்ஸிகியூட்டிவ் செப் பால் நவீன் சந்தர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அவரை வரவேற்கும் விதமாக தமிழர் பாரம்பரிய கலையான சிலம்பம் சுற்றி மாணவர்கள் அசத்தினர். மேலும் சிலம்பத்தில் தீ பற்ற வைத்து சுற்றி பார்ப்போரை வியப்பில் ஆழ்த்தினர். தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் விநாயகர் வேடமிட்டு மாணவர் மற்றும் மாணவிகள் முன்னிலையில் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி வைத்து திருவிழாவை தொடங்கி வைத்தார். இதில் மாணவ மாணவிகள் பதினைந்து குழுக்களாக பிரிந்து ஒவ்வொரு குழுவிலும் ஐந்து மாணவ மாணவிகள் வீதம் கலந்து கொண்டு விதவிதமான கொழுக்கட்டை செய்யும் போட்டிகள் நடைபெற்றது. அதில் கார கொழுக்கட்டை, ராகி கொழுக்கட்டை, பிளவர் கிங் கொழுக்கட்டை, கொழுக்கட்டை வெல்லம் பாவு, இனிப்பு கொழுக்கட்டை, உருளைக்கிழங்கு லாலிபாப் கொழுக்கட்டை, ஜவ்வரிசி தேங்காய்பால் கொழுக்கட்டை, பாசிப்பருப்பு சாக்லேட் கொழுக்கட்டை, மசாலா கொழுக்கட்டை, கவுனி அரிசி மசாலா கொழுக்கட்டை, அரிசி மாவு கொழுக்கட்டை, ஆப்பிள் கொழுக்கட்டை, கேரட் கொழுக்கட்டை, பலாப்பழம் கொழுக்கட்டை உள்ளிட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட விதவிதமான கொழுக்கட்டைகள் செய்யப்பட்டன.
லைட்டிங் பயங்கர இதாக இருக்கு பார்த்தியா? ம்.